பொள்ளாச்சியில் நித்திய மகிழ்ச்சி ஊழியங்கள் நடத்தும் அக்னி அபிஷேக பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினான்கு பதினைந்து பதினாறு செவ்வாய் புதன் வியாழன் பொங்கல் விடுமுறை நாட்களில் தினமும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை இடம் நித்திய மகிழ்ச்சி மண்டபம் சந்திராபுரம் பிரிவு பொள்ளாச்சி தேவ செய்தியாளர்கள் டாக்டர் கே கலைமணி மகிமையின் நம்பிக்கை ஊழியர்கள்

பர்சுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள சபை பாகுபாடின்றி கலந்து கொள்ளுமாறு யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம் தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு இரண்டு இரண்டு மூன்று பூஜ்ஜியம் மூன்று ஒன்று ஐந்து மற்றும் எட்டு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு நான்கு ஆறு ஒன்று ஏழு ஐந்து ஆறு தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக